பசுவையும் குரங்கையும் வணங்குகிற வரை, இங்க சொன்னார் ஐயா, சொன்னீங்க பண்பாட்டு புரட்சி, பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற மூடத்தனம் இந்தியாவில் இருக்கும் வரை பண்பாட்டு புரட்சியோ கலாச்சார புரட்சியோ பொருளாதார புரட்சியோ இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பெரியார் பிறப்பதற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் 1848 இந்தியாவில் சுதந்திர போர் என்கின்ற தலைப்பில் எழுதியவர் கார்ல் மார்க்ஸ். எழுதியது கார்ல் மார்க்ஸ். அதை ஆணைமுத்தவராக என்னிடத்தில் எங்க தாஸ் கேபிட்டல் இருக்கு, மூலதனத்தில் இருக்கு. மூலதனத்தில் எந்த பத்தியில் எந்த பாராவில் இருக்கிறது என்பதை என்னிடத்தில் எடுத்துக்காட்டி, எனவே மார்க்ஸ் அந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு தகவல் அறிவு தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே இந்தியாவை பற்றிய மதிப்பீட்டை மிக சரியாக செய்திருக்கிறார் என்று சொல்லி, ஆனால் மார்க்சியத்தை அதற்காக ஒதுக்கிவிடக் கூடாது என்பதற்காக இன்னும் அதில் சொல்றார் ஒரு இடத்துல அவருடைய பேச்சில், A Negro is a Negro always. In certain cases, only then he became a commodity or slave. ஒரு நீக்ரோ நீக்ரோவாக தான் இருக்கிறான். ஆனால் எப்போது அவன் வந்து ஒரு அடிமையாக்கப்படுகிறான், எப்போது வந்து ஒரு விளைபொருளாக ஆக்கப்படுகிறான் என்றால் அந்த தத்துவம் மார்க்சியத்தில் இருக்கு. இங்கே மனிதன் மனிதனாகத்தான் பிறக்கிறான். ஆனால் அவன் இந்த ascending order of reverence, descending order of contempt. அதான் அம்பேத்கர் சொன்னார். ஜாதியினுடைய பண்பு என்ன? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் அம்பேத்கர் சொன்னார். Ascending order of reverence, descending order of contempt, graded inequality. சாதி எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கிரேடட் இன்இக்வாலிட்டி. எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன். எனக்கு மேலே இருக்கிறவனை பற்றி நான் கவலைப்படவில்லை, ஆனால் எனக்கு கீழே ஒருவன் இருந்தால் எனக்கு சௌரியமா இருக்கு. எனக்கு மேலே இருக்கிறவனை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவனால் ஏற்படுகிற இழிவு எனக்கு கவலை இல்லை. எனவே அம்பேத்கரை சொன்னால் கிரேடட் இன்இக்வாலிட்டி, படிப்படியாக படிப்படியாக வச்சிருக்கிறான் ஜாதியை, மேலே மதத்தை கட்டியிருக்கிறான் இந்து மதத்தை. அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, Hindu religion is nothing but a assortment of caste. If you are removing the caste, the religion will not survive. Ambedkar சொன்ன அப்படியே சொல்றேன். இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பு. அந்த சாதிகளை எடுத்து விட்டால் இந்து மதம் இருக்காது. இப்போ நீங்க வந்து ஆன்டி கன்வர்ஷன் பில்லுங்கிறீங்கல்ல, மதமாற்ற தடை சட்டம்னு, ஏன் அவ்வளோ வந்து ரொம்ப வேகமாக இருக்காங்க RSS BJP? எல்லா மாநிலங்களிலேயும் மதமாற்ற சட்டம் வர வேண்டும். மதம் மாறினா உனக்கு என்ன பிரச்சனை? மதம் மாறினால் உங்க மதத்துக்கு உங்களை கூப்பிட வேண்டியதானே? இது ஆணையம் தையாவும் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடைய மதத்துக்கு வான்னு கூப்பிட வேண்டியதானே? என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, யோகி இருக்காருல்ல, கோயம்புத்தூர் யோகி, என்ன ஜக்கி யோகி, அவருக்கு வெள்ளைக்காரர்களாம் நிறைய பேர் வராங்க. நான் ஃப்ளைட்டில் பார்க்குறேன். வெள்ளைக்காரர் எங்கே போகிறீங்கன்னா, நான் கோயம்புத்தூர் போகிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. சரி பிடிச்சிருக்கு, மதத்தில் சேர்ந்துக்கிறீங்களா? சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க, சேர்க்க மாட்டேன் அவங்க சொன்ன, நான் சொல்லல. Are you ready to join Hindu religion? We are ready, we prepared, but they are not accepting it. Why? காரணம் எங்களுக்கு தெரியல. என்ன காரணம் என்றால், அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, பெரியார் சொல்லியிருக்காரு, ஆனைமுத்து அழகா எழுதியிருக்காரு, வர்றவனை எந்த ஜாதியில நீ வைப்ப? அப்ப சாதி இல்லாமல் ஒருவன் இந்து மதத்தில் இருக்க முடியாது. அம்பேத்கர் சொன்னார், assortment of caste is the only feature of the religion. இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க வந்து ஆன்டி கன்வர்ஷன், மதமாற்ற தடை சட்டம் இருக்கலாமா? ஏன் கொண்டு வருதா உங்களுக்கு? இதை பூடகமாக மறைப்பதற்குத்தான் இத்தனை வித்தைகளையும் செய்கிறார்கள் என்பதை இந்த தமிழ் மண்ணில் சொன்னவர் பெரியார், அதை முறையாக கொண்டு போய் சேர்த்தவர் நம்முடைய அறிஞர் ஆனைமுத்து அவர்கள். அப்ப மார்க்சியத்தை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு என்ன காரணம்? ரொம்ப நேரம் விளக்கி என்று சொன்னார். அதே போல அவருடைய அறிவு நாணயத்தை பார்த்து நான் உயர்ந்திருக்கிறேன். நீங்க வந்து நாணயம் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கே தெரியும். உடல் நலிவுற்று இருக்கிறார். நான் போய் வந்து பர்சனலாக ஐயா இது உங்க உடல் நலத்துக்கு வச்சுக்கங்கன்னு ஒரு தொகையை கொடுத்துட்டு வரேன். ஒரு தொகையை கவரில் போட்டு கொடுத்துட்டு வரேன், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. அடுத்த நாள் வந்து சிந்தனையாளர் பார்க்குறேன், இயக்கத்தின் வளர்ச்சிக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் a.ராசா 50,000 பாக்ஸ் பண்ணி வருது. இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? இப்படி ஒரு சித்தாந்தவாதி இந்த மண்ணிற்காகவே வாழ வேண்டும் என்று அம்பேத்கர் எங்க வந்து கொண்டு வந்து சேர்த்தாருன்னு பார்த்தேன். நான் அம்பேத்கர் படிச்சிருக்கேனே தவிர இன்னொரு முகம் அவர்கிட்ட கேட்டேன். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா மண்டல் குழுக்காக நீங்களா இருந்தீங்க. இந்த மண்டல் கமிஷனை கொண்டு வந்ததற்காக ஐயா முழு நீங்களுடைய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு தான். எத்தனை இயக்கங்கள் பேசியிருந்தாலும், திமுக பேசி திராவிடர் கழகம் பேசியிருந்தாலும், நீங்கள் தான் வடநாட்டிற்கு கொண்டு போனீர்கள், எல்லா மாநிலங்களுக்கும் போனீர்கள் என்று அவருக்கு மிகப்பெரிய புகழாரம் சூட்டிய போது அவர் எழுந்திரி சொல்றார், இந்த புகழுக்கு காரணம் நானும் மற்ற தோழர்களும் என்னை போலவே கருஞ்சட்டை தோழர்கள் மட்டுமல்ல, கலைஞர் மட்டுமல்ல, இதற்கெல்லாம் காரணம் பேரறிஞர் அம்பேத்கர் என்று சொன்னார். என்ன காரணம் என்றால், அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி தருவது, வகுப்புரிமை எப்படி தருவது, தர முடிந்தது. ஏனென்றால் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தான். இந்தியாவில் யாரெல்லாம் அன்டச்சபிள்ஸ், தீண்டத்தகாதவர்கள் யார்? மூணே மூணு தான்: அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள். இந்த பட்டியலை வெள்ளைக்காரன் தயார் பண்ணிட்டான். ஒவ்வொரு ஊர்லையும் பறையர், பள்ளர், அருந்ததியர். அதே மாதிரி ஆந்திராவுக்கு போன மாலாடி. அப்ப அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள் இதெல்லாம் இருந்துச்சான்னு இன்னைக்கு போய் ரசிகர் மன்றத்துக்காரன்ட்ட கேட்கக்கூடாது. உங்க தாத்தா எப்படி இருந்தாலும் கேட்கக்கூடாது. எனக்கு தைரியம் இருக்கு நாடாளுமன்றத்தில். தீண்டாமைக்காகவும் ஏழ்மைக்காகவும் எங்கள் தாத்தா, நான் பிறக்கல, எங்கள் தாத்தா இலங்கைக்கு ஓடினார். இலங்கைக்கு ஓடிவிட்டு வந்து பொருள் ஈட்டி என்னுடைய தந்தையார் எங்களை படிக்க வைத்தார்.
நான் வழக்கறிஞராக ஆனேன், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனேன். பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால், அம்பேத்கரால் நான் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சராக வந்தேன். என்னுடைய குழந்தை லண்டனிலே சட்டப்படி படிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் இந்த தலைவர்கள் என்று சொல்லுகின்ற துணிச்சல் எனக்கு இருக்கு. இன்னைக்கு ஸ்டாம்பேடில் மாட்டிக்கிட்டவங்க, இல்லை மாட்டிக்க போறவங்க, இவங்கெல்லாம் இருந்தால் அவங்க தாத்தா யார், உங்க தாத்தாவோட தாத்தா யார், ஏன் படிக்கல? பெரியார் எதெல்லாம் கேட்டிருக்காருங்க, அதெல்லாம் நமக்கு தெரியல. ஐயா ஆணையத்தை வெளியே கொண்டு வந்தார். அரசியல் சட்ட நிர்ணய சபைன்னு ஒன்று இருந்தது இல்லை, அந்த நிர்ணய சபை தவறு, அரசியல் சட்டத்தை இந்தியாவிற்கு எழுதுவதற்கு இந்த சபைக்கு யோகியதை இல்லைன்னு பெரியார் சொல்லியிருக்கார். நல்ல வேலை அவரே சொல்றார், நல்ல வேலையாக அம்பேத்கருங்கிற ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் என்ன ஆயிருக்குங்கிறார். ஏனென்றால் என்ன காரணம், அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபைக்கு போனவர்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்கம் டேக்ஸ் கட்டியிருந்து ஓட்டு போட்டிருக்கணும், பட்டதாரியா இருந்து ஓட்டு போட்டிருக்கணும், ஜமீன்தார் இருந்து ஓட்டு போட்டிருக்கணும், ஜமீன்தார்னு பதிவு பண்ணியிருக்கணும், இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கணும், பட்டதாரியா இருந்திருக்கணும். 1901 தமிழ்நாட்டில் பட்டதாரிகளுடைய சதவீதம் ஒரே ஒரு சதவீதம். அந்த ஒரு சதவீதத்தில் யார் யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு தெரியும். அப்போ ஒரு மெம்பரை தேர்ந்தெடுக்கணும்னா 60 பேர் 65 பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க. இருக்கிறவன் 6 லட்சம் பேர் ஒரு கான்ஸ்டுவன்சியில். அப்போ 6 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வெறும் 16 பேர் 17 பேர் ஓட்டு போட்டு அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பியிருக்கிறீர்களே, இது இந்திய மக்களுடைய மனக்கிடங்கை உள்ள ஓட்டத்தை வெளிப்படுத்துகின்ற இடமா அல்லது பொழுதுபோக்கு மன்றமா என்று முதன் முதலாக கேட்டவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இடத்தில் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது ஒன்று ஒன்றா வேற ஒரு நிகழ்ச்சியில் வந்து இப்போ ஒரு மாதம் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சி இதே அரங்கத்தில், அதை நான் விரிவாக பேசியிருக்கேன். ஆனால் அதை கூட நுட்பமாக ஒரு இயக்கம் கண்டுபிடித்து, ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் கண்டுபிடித்து அதை பேசியிருக்கிறார். அப்படி பேசுவதற்கு முன்பா அவர் யாருடன் விவாதித்தார் என்றால் அறிஞர் ஆனைமுத்துவோடு தான் விவாதித்திருக்கிறார். அவ்வளவு பெரிய அரசியல் சட்ட மேதை அவர். அப்ப என்ன சொன்னார் என்று சொன்னால், மண்டல் கமிஷன் வந்தபோது இதற்கு காரணம் அம்பேத்கர், அவருக்குத்தான் நான் நன்றியாக இருக்க வேண்டும். அவர் அன்சியபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள் இந்த மூன்றும் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தான். அந்த பட்டியலுக்கு பேர் தான் ஷெட்யூல்டு காஸ்ட். பட்டியல் இனம் பட்டியல் என்று சொல்லுகிறோமே, அந்த பட்டியலை தயார் செய்து நாம் அல்ல, பெரியார் அல்ல, நம்முடைய தலைவர்கள் அல்ல, அந்த பட்டியல் ஏற்கனவே வெள்ளைக்காரனால் கொண்டு வரப்பட்டுவிட்டது. அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கிவிட்டேன். ஆனால் இந்த சமூகத்தை போலவே படிப்பறிவு இல்லாமல் வேலை வாய்ப்பில் வாய்ப்பில்லாமல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூகம் இருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட சமூகம். அந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட மக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், அவர்கள் அறியாமை. ஆனால் அந்த சமூகத்திற்கும் கல்வி வர வேண்டும், அதிகாரம் வர வேண்டும் என்று அவர்களுக்கு 340வது பிரிவை ஏற்படுத்தி இவர்கள் எல்லோரும் பிற்படுத்தப்பட்டவர்கள். அந்த பட்டியல் என்னிடத்தில் இல்லை. ஆனால் யார் யார் எந்த மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற பட்டியலை தயாரிக்கிற பொறுப்பிற்காக ஒரு கமிஷன் வேண்டும்.
340 backward class commission to investigate the backwardness of the all caste. ஒவ்வொரு மாநிலமாக போ, இங்கே வன்னியரா, நாடாரா, முக்குலத்தோரா, தமிழ்நாடு, அங்கே போ, இந்த பட்டியலை எல்லாம் எடுத்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று அம்பேத்கர் எழுதினார் 340. அந்த 340க்கு கீழே தான் நேரு அமைச்சரவையில் கலேல்கர் கமிட்டி வந்தது. ஸோ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வருவதற்கு காரணம் மட்டுமல்ல, பேக்வர்ட் கிளாஸ் நீங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர் மட்டுமல்ல, ராஜினாமா செய்கிற போது ஹிந்து கோட் பில்லுக்காக மட்டுமல்ல, அதிலேயே எழுதியிருக்கிற இரண்டாவது காரணம், நான் சொன்ன பேக்வர்ட் கமிஷனை நீங்கள் ஏன் அமைக்கவில்லை, அதற்காக நான் வெளியேறுகிறேன். இப்போ நம்ம தான் அடிச்சுக்கிறோம் எஸ்சி பிசி அவன் இவன். அவர் அப்பவே சொன்னார், no intellectual class has prostituted its intelligence to invent a philosophy to keep its a fellow man in a perpetual state of ignorance and poverty as Brahmins have done to India in the name of Hinduism. உலகத்தில் எங்கேயாவது ஒரு அறிவார்ந்த சமூகம் தனக்கு கீழே இருக்கிற ஒரு சமூகத்தை தற்குறிகளாக தரித்திரர்களாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்து அந்த தத்துவத்தின் வாயிலாக மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இவர்களை அழித்து வைத்திருப்பதற்கு கண்டுபிடித்த வரலாறு வேற எங்கேயாச்சும் இருக்கான்னு கேட்டார். இல்லை. அப்படி என்றால் ஐயா ஆனைமுத்துனுடைய ஹானஸ்ட் என்று சொல்கிறேன், அவருடைய நேர்மை, அரசியல் நேர்மை, பொது வாழ்க்கை நேர்மை, வெறும் சாதாரண நேர்மை மட்டுமல்ல. நாங்கள் எல்லோரும் உழைத்திருக்கிறோம், நேரு காலத்திலிருந்து ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம், இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, இதற்கு காரணம் அம்பேத்கர் அன்றைக்கு எழுதி வைத்த அரசியல் சட்டம். எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரியார் மட்டுமல்ல அம்பேத்கரும் தலைவர் என்று நமக்கு போதித்த பெருமை ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு உண்டு. அப்ப மார்க்சியத்தை கொண்டு வந்து சொன்னதுக்கு காரணம் என்ன? அம்பேத்கரை கொண்டு வந்து தந்ததுக்கு காரணம் என்ன? அதைத்தான் சொன்னேன். ஒரு தத்துவம் பெரியாராக இருந்தாலும் பெரியாருடைய தத்துவமாக இருந்தாலும் கால நீட்சிக்கு ஏற்ப அது தன்னை விரிவு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தக்க தலைவர்கள் வேண்டும். அப்படி தகவமைத்துக் கொள்வதற்கு வந்த தத்துவார்த்த தலைவர்களில் திராவிடர் கழகத்தில் ஐயாவோடு இருக்கிற தலைவர்களில் நான் மிகச்சிறந்த ஒரு தத்துவவாதியாக நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்களை பார்க்கிறேன். எனவே இந்த தத்துவம் வளர வேண்டும். இந்த தத்துவம் வளர்றது மட்டும் போய் சேரணும். கொள்கை இல்லாத ஒரு அரசியல் வந்துவிட்ட காலம். இப்போ கேட்டாரு ஐயா, கேட்டாரு நாகநாதன் கேட்டாரு, செருப்பு விழுந்தா கடவுளுங்கிறீங்களேன்னு. நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி செருப்பை முக்கியமான ஆள் மேலே விட்டாங்க தான் சொல்லுவீங்களா? இதே மாதிரி 3 நாள் முடிச்சிருவீங்களா? நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி இதே முக்கியமானவர்கள் மீது ஒரு காலணி வீசப்பட்டால் இந்தியா அமைதியாக இருந்துருமா? அமைதியாக இருக்க விட்டுருவீங்களா? இந்த மீடியா இவ்வளோ அமைதியாக இருந்துருமா?
இருந்துருமான்னு கேட்குறேன். அப்ப டிஸ்கிரிமினேஷன் சிஜேஐக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் சட்டத்தினுடைய அமைப்புகளுக்கும் டிஸ்கிரிமினேஷன் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். இதை பார்த்த கண்ணாடி தான் பகுத்தறிவு கண்ணாடி தான் பெரியார். அந்த பெரியாருடைய கண்ணாடி இன்னும் தெளிவாக பார்வை நமக்கு தர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர் தான் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள். அந்த குடும்பம் அதற்காகப்பட்ட தியாகங்களை எல்லாம் நாம் எண்ணி பார்த்து, எல்லாரும் சொல்லுவான் மார்க்ஸ் அவர் குழந்தை பிறந்த உடனே சவப்பெட்டி இல்லை, இறந்து போச்சு, புதிதாக பிறந்த குழந்தைக்கு பால் இல்லை, எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் மார்க்ஸை போல் இன்னும் கூடுதலான சுமைகளை தாங்கிக் கொண்டு ஒரு வாழ்ந்த மாமனிதர் தியாகி இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பெரியார் படத்தை எப்படி ஏந்துகிறோமோ, அம்பேத்கர் படத்தை எப்படி ஏந்துகிறோமோ, அதை போல எல்லா வீடுகளிலேயும் இன்று முதலாவது ஐயா அறிஞர் ஆனைமுத்தவருடைய படத்தையும் வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.